ஓ, கிளை கழக செயலாளர்லேருந்து மேலே வந்தவர் எடப்பாடியார்.
ம். ம்.
நீங்கள் அவர்கிட்ட போய் ஒரு போலி பிம்பமோ நாடகமோலாம் நடிக்க முடியாது. யூஸ்வலாக சொல்லுவாங்களே, இன்னொருத்தரோட வேலையை நாம் செஞ்சதாக சொல்கிறது, இன்னொருத்தரோட வேலையை நமக்கு கிரெடிட் எடுக்கிறது, இதெல்லாம் அரசியல் ரொம்ப ஈஸியாக நடக்கும்.
ம்.
அதே மாதிரி ஒருத்தரை பற்றி வேணும்னு போய் போட்டு கொடுக்குறது, முதுகில் குத்துறது, இதெல்லாம் ரொம்ப அரசியலோட கலாச்சாரமாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எதுவுமே எடப்பாடியார்ட்ட பலிக்காது. இப்போ அவர்னா அவர்கிட்ட வந்து போலி வந்து அவர்கிட்ட எடுபடவே எடுபடாது.
ம்.
வேலை செஞ்சால் அதோட அங்கீகாரம் எப்படி இருந்தாலும் வெளிப்படையாக அங்கீகாரம் கொடுப்பார்.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு தேர்தல் பரப்புரையிலையும் LED screen வச்சு பரப்புரை நடக்குது, பார்க்குறீங்களா நீங்கள்?
ம். ஆமா.
செந்தில் பாலாஜி சிறையில் அடைத்துள்ளார். யாரு? திரு ஸ்டாலின் பேசுறார். போட்டு காட்டப்பா அந்த செயல் வீரர் எப்படிப்பட்டவர்
இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படி ஒரு பாட்டு இருக்கு.
பாத்தீங்களா? இந்த செயல் வீரருடைய தகுதியை அவரே சொல்லிட்டார்.
கரெக்டாக 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தாம்பரம் இங்கே வந்து பொதுக்கூடத்தில் அந்த எல்இடி வச்சு ஆரம்பித்து காமிச்சோம். அந்த எல்இடி வச்சு ஸ்டாலின் தேர்தல் முன்னாடி என்ன சொன்னார், இப்போ பாருங்கள் என்ன பாருங்கன்னு சொல்லி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் இருந்தார்.
ம்.
அதுக்கு வந்து கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் அவர் வந்திருந்தார்.
ம்.
அந்த இதுக்கு எல்இடி வச்சு காமிச்சோம்.
அவர் என்ன சொன்னாருன்னு பாப்போமா இப்போ? உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த.
உங்கள் குடும்பத்துலேருந்து யாரும் அரசியலுக்கு வருவாங்களா? என் மானா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
அது ஒரு முன்னோட்டமா அது?
ஆமாம், அந்த முன்னோட்டம் முடித்தோடனே அடுத்த நாள் தலைமை கழகத்தில் மீட்டிங் நடக்கும்போது எல்லாரும் முன்னாடியும் பாராட்டினார். ஏன்னா அந்த கூட்டம் முடித்த உடனே அன்றைக்கி நைட்டே வந்து மரியாதைக்குரிய துணை பொதுச்செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் நேராக எடப்பாடியார் வீட்டுக்கு போயிட்டு, இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு, இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் வித்தியாசமாக இருந்தது, இந்த மாதிரி எல்இடி வச்சு காமிச்சாங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு, மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் தலைமை கழகத்தில் நாங்கள் மீட்டிங்கில் போகும்போது எல்லாரும் முன்னாடியும் பாராட்டினார். தம்பி நீ தான் செஞ்சேன்னு எனக்கு தெரியும் தம்பி, வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. சொல்லி முடிச்சோன்னே சரி தலைவர் என்ன எப்படி சொல்கிறாங்க. அடுத்த ஒரு பொதுக்கூட்டம் விருதுநகரில் நடந்தது அவரோடது.
ம்.
விருதுநகரில் முடிச்ச உடனே விருதுநகரில் வந்து அந்த எல்இடி ஸ்க்ரீன் வைக்க முடியல. அடுத்து மதுரையில் உடனே அடுத்தது அப்போ சொன்னார், இதற்கான தாக்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படின்னு ஆர்கே நகரில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது, ஆர்கே நகரில் அது வச்சார். ஆர்கே நகர் தூய்மை பணியாளரில் வெறுங்கையில் வந்து சாக்கடையெல்லாம் சொன்னார்ல, அதை போட்டு காமிச்சு வச்சார்.
ம். ம்.
ஆர்கே நகரில் இதான் உங்கள் எம்எல்ஏ பண்ணது பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு வேறு வந்துச்சு. அந்த மாவட்ட செயலர் ராஜேஷ்குமார் ஒரு வழக்கு வேறு வந்துச்சு.
ம்.
அதனால் எங்கே யாருக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், அது அவங்களோட உழைப்பை எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். இந்த மாதிரி ஒரு தலைவர் கிடைச்சது வந்து உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம் தான் எல்லாருக்கும் உண்மையிலேயே.
ம்.
அதனால் அடிமட்ட தொண்டர்லேருந்து ஆரம்பித்து மேலே இருக்க தலைவர் வரைக்கும் அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலைக்கான அங்கீகாரம், அவங்களோட உழைப்பை நம்ம எப்படி நம்மளோட உழைப்பை அங்கீகாரம் கொடுக்குறதுங்கிற வந்து எடப்பாடியை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
சரி.